ஹாய், வணக்கம். நான் உங்கள் TamilReggaeRs அழகு நிலா டிஜிஆர் மகிழ்மதி ரமேஜி வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு செலிப்ரேஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி யாருக்கு அந்த செலிப்ரேஷனை பார்க்கலாமா?
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Minoru-san. Happy birthday to you.
Video பார்த்துட்டிங்களா? பர்த்டே யாருக்கு? நம்ம TamilReggaeRs member TamilReggaeRs Kalairathinam Thamarai அக்காவுக்கு என்னோட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. Happy birthday to you. Stay happy and God bless you அக்கா. இந்த பர்த்டே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Thamarai அக்கா, happy birthday to you. உங்களுக்கான ஒரு சின்ன பாடல் பாடினேன், பர்த்டே பாட்டு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தாமரை அக்கா. தாமரை அக்கா பார்த்திங்கன்னா நம்ம TamilReggaeRs ஆரம்பித்து TamilReggaeRs ஸ்போர்ட்டிங் குரூப்பில் இருந்தாங்க, ஸ்போர்ட்டர் குரூப்பில். சப்போர்ட்டிங்லேருந்து இப்போ TamilReggaeRs group official பேஜில் ரொம்ப ஒரு அருமையான பர்சன். எப்போதுமே நம்ம குரூப்பில் இருக்கும்போது கலகலப்பாக வச்சுருப்பாங்க குரூப்பை. கலகலப்பாக பேசுகிற ஒரு பர்சன், ஹாப்பியான பர்சன். சுற்றி இருக்கிறவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்குவாங்க. ரொம்ப நல்லா ஜோக் அடிப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தமிழக சார்பாக உங்களுக்கு இந்த பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் தாமரை அக்கா.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்கம் முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு.
இந்த பர்த்டே உங்களுக்கு மீண்டும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கணும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு வருஷமாக, ஒரு நல்ல ஒரு பர்த்டே இயர் உங்களுக்கு எக்ஸ் எக்ஸ்பெண்ட் ஒரு ப்ராஸ்பரஸ் இயராக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன பிஸ்னஸ் வேறு பண்ணுறீங்க, தேயிலை பிஸ்னஸ். உங்கள் பிஸ்னஸ் நல்லபடியாக அமையணும்னு, பெரிய லெவலுக்கு போகணுன்னு நான் வேண்டிக்கிறேன். Successful year for you and God bless you அக்கா. Take care.
தாமரை அக்காவுக்கு விஷ் பண்ண மறந்துடாதீங்க. தாமரை அக்கா கூட நீங்கள் வந்து டுவேட் பண்ணலாம், அவங்களுக்கு பர்த்டே வீடியோ செய்யலாம். விஷ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த தருணத்தில் மீண்டும் உங்களுக்கு என்னோட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தாமரை அக்கா. நன்றி, வணக்கம்.